அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அறுபது வயதிற்கு மேலிருக்கும் மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் தமிழக அரசு இரண்டு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு மூத்த குடிமக்கள் மகிழ்ச்சி அடையும் வகையில் இரண்டு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி முதல் அறிவிப்பு, தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் துறை வாரியான அமைச்சர்கள் தங்களது மானிய கோரிக்கைகளை வெளியிட்டு வரும் நிலையில் அமைச்சரான ராமச்சந்திரன் சுற்றுலா, பண்பாட்டு மற்றும் அறநிலையங்கள் துறையின் முக்கிய அறிவிப்புகளை மானிய கோரிக்கை வழியாக வெளியிட்டுள்ளார். அதன்படி கலைமாமணி விருது பெற்ற கலைஞர்களுக்கு அரசு பேருந்தில் கட்டணமின்றி பயணம் செய்யலாம் எனவும், அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் கட்டணமின்றி செல்ல அனுமதி என்றும், அறுபது வயது நிறைவடைந்த பின்பு அவருடன் உதவியாளர் ஒருவரும் கட்டணமின்றி இலவசமாக அனுமதிக்கப்படுவார் என்றும் கூறியுள்ளார். இரண்டாவது அறிவிப்பு, எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்களும் ரேஷன் கடைகளில் நேரில் சென்று பொருட்களை பெற வேண்டும் என உணவுப் பொருள் வழங்கல் துறை வற்புறுத்தக்கூடாது எனவும், எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்களும் ரேஷன் கடைகளில் நேரில் சென்று பொருட்களை பெற வேண்டும் என உணவுப் பொருள் வழங்கல் துறை உத்தரவிட்டதாக செய்தி வெளியான நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கடைக்கு செல்ல முடியாத நிலையில் உள்ளவர்கள் ரேஷன் கடைகளுக்கு தங்களுக்கு வேண்டியவர்களை அனுப்பி பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம் எனவும், இதற்கான விண்ணப்பம் விண்ணப்பத்தை ரேஷன் அட்டைதாரர்கள் பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட ரேஷன் கடைகளில் வழங்க வேண்டும் எனவும், அதை சரிபார்த்த பிறகு அந்த நபரிடம் அத்தியாவசியமான பொருட்கள் வழங்கப்படும் எனவும் கூறியுள்ளது.